அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, நம்ம அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் இவனை பார்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி ஒதுங்கி இருந்தாலும் நம்மளை பார்க்கறதுக்கு ஆர்வமாக வந்துக்கிட்டு இருக்கான் ஐயா. ம்?
A few moments later.
ஆஹா, வந்துட்டான்யா வந்துட்டான். எதுக்கு இப்போ திடீர்னு என்னை பார்க்க வந்த? உனக்கு எத்தனை வாய் இருக்குது? என்னது வந்தவொடனே குழப்புறான். ஏப்பா, எனக்கு இருக்கிறது ஒரு வாய். அந்த ஒரு வாயிலே ஒன்று சொல்கிற, அதுக்கப்புறம் அதே வாயிலேயே அதை இல்லைன்னு வேற சொல்கிற. ஆஹா, நமக்கு ரெண்டு வாய் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டு தான் ஏன் வந்திருக்கான். சரி, நான் கட்சி மீட்டிங்க்கு கிளம்பணும், என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லு. உங்ககிட்ட என்ன கேட்குறது? அறிவு இருக்கான்னு கேட்டால் 50,000 புக்கு படிச்சேன்னு சொல்லுவேன். நான் பேசிகிட்டே இருக்கேன், நீ அந்த வாட்சவே ஏன் பார்த்துட்ருக்க? ஏப்பா, இந்த வாட்சை பற்றி உனக்கு தெரியாதா? ஆ? இந்த வாட்சி எதில் தயாரிக்கப்பட்டது தெரியுமா? அதைத்தான் டிவியில் சொன்னல, நான் கேட்டேன்ல, திரும்ப எதுக்கு என்கிட்ட இன்னொருக்க சொல்கிற? சரி, அந்த வாட்சுக்கு பில்லு கேட்டாங்களே, அதை கொடுத்துட்டியா? ஏப்பா, கேட்ட உடனே பில்லு கொடுக்கணும்னு என்ன சட்டமா? எங்கள் இஷ்டத்துக்கு தான் கொடுப்போம். அவங்க பில்லு கேட்டால் நீ அவங்க சொத்துக்கெல்லாம் பில்லு போட்டுக்கிட்டு இருக்க இல்லை? பின்ன எல்லா பில்லையும் ப்ரொடியூஸ் பண்ணிட மாட்டேனா என்ன? ஆமாம், இது வரைக்கும் நீ சொன்ன எதை செஞ்சுருக்க? ஒன்றே ஒன்று சொல்லு பார்ப்போம். ஆஹா, வசமாக மடக்கிறான் ஐயா. என்னத்தை சொல்கிறது? ஏதாவது செஞ்சிருந்தா தானே சொல்ல முடியும். ஏப்பா, இப்போ அதுவா முக்கியம்? எலெக்ஷனில் நிற்கிறதுக்காக தீவிரமாக இருக்கேன். நீ ஊர்லேருந்து வந்து ஏன்யா கழுத்த இருக்கிற? சொந்த தொகுதியிலே பல்பு வாங்கின, இப்போது வந்த தொகுதியில் ஜெயிச்சிருவியா என்ன? பழசெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்தாதையா. நடந்ததை தான் நான் சொன்னேன். Shut up your mouth. ஆமாம், ஏன் இப்போ கத்துற? ஏன் கோவப்படுற? நான் என்ன பத்திரிக்கைக்காரனா? உன் சொந்தக்காரன். பொசுக்கு பொசுக்குன்னு பத்திரிக்கைக்காரங்க மேலே கோவப்படுற மாதிரி என் மேலே எதுக்கு நீ கோவப்படுற? ம். பின்ன என்னய்யா, நான் நினைக்கிற கேள்வியை கேட்காம அவங்களா ஒரு கேள்வியை கேட்டால் என்னால் எப்படி பதில் சொல்ல முடியும்? ஆ? ப்ரெஸ் மீட்டுங்கிறது அவங்க கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். நீ கேட்க சொல்கிற கேள்வியை அவங்க கேட்க மாட்டாங்க, புரியுதா? இப்போது பரீட்சை எழுத போறீன்னா அவங்க ஸ்கூலில் கேட்குற கேள்விக்கு தான் நீ பதில் எழுதணும். நீயா ஒரு பதில் எழுதிட்டு அதுக்கு ஒரு கேள்வியை ப்ரிப்பேர் பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரியெல்லாம் இருக்குது. ஆஹா, ரொம்ப விவரமாக பேசுகிறானே ஐயா. இவங்கிட்டேருந்து எப்படி தப்பிக்கிறது? என்ன அது ஃபோன் வருது? ஆஹா, இவன் அதுக்கு மேலே இல்லை. ஹலோ ஹலோ, ஆ காது கேட்கல, ஆ ஒன்றுமே கேட்கல, வைக்கிறேன்.
இந்தா இதை மாட்டிக்கோ. ஆமாம், இது என்னது? காது கேட்குற கருவி. எனக்கு எதுக்கு? நீ தானே இப்போ காது கேட்கலன்னு சொன்ன, அதுதான் கொடுத்தேன். இதோட விலை ரொம்ப கம்மி. வெளியில் போய் வாய்க்கு வந்தபடி இதோட விலை ரொம்ப காஸ்ட்டுன்னு சொல்லி உளறி மாட்டிக்காத. வாயை திறந்தாலே பொய் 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 பொய். எப்படி இந்த பொய்யோட நீ குடும்பம் நடத்துகிற? கேட்டால் பொய் சொல்கிறது நார வாயின்னு சொல்கிற, இந்த வாய் நல்ல வாயின்னு சொல்கிற. எப்படி இப்படி பொய் சொல்ல பழகிக்கிட்ட? அதுவா வருதுப்பா, என்ன பண்ணுறது? அரசியலில் இந்த பொய்யெல்லாம் ரொம்ப சகஜம். இப்படி சொல்கிறவங்கள தான் எலெக்ஷனில் மக்கள் ரிவிட் அடிக்கிறாங்க. அதுவும் தெரியல உனக்கு? மக்கள் ஒன்றும் செவிடு இல்லை, அவங்க எல்லாத்தையுமே நல்லா கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீ கொஞ்சம் விலகு, நான் அந்த கதவை திறந்துட்டு வெளியில் போகிறேன். ஏன் கதவு திறக்கிறதுல இவ்வளோ அவசரப்படுற? இப்படி தான் உன் ஃப்ரெண்டு கூட போய் ஒரு கதவை திறந்துட்டு பிரச்சனை ஆகி போச்சு. மேல் இடத்துலையே அதை ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் நீ எதையோ சொல்லி சமாளிக்க பார்க்குற. ஏன் இப்படி? ஏப்பா, தப்புன்னா உடனே ஒத்துக்கணுமா? எதிர்த்து பொய் மேலே பொய் சொல்லி போராடணும், அப்போ தான் அது உண்மையாகும். அரசியலில் பொய் பேசுகிறவங்கள பார்த்துருக்கேன். ஆனால் பொய்யையே அரசியலாக பேசுகிற ஒரே ஆள் நீ தான். ஏப்பா, நீ இப்போ என்ன வம்புழுக்குன்னு வந்திருக்கியா ஊர்லேருந்து? ஒழுங்கா மரியாதையாக அடுத்த வண்டிக்கே ஊருக்கு போயிரு சேரு, இல்லை நடக்கிறதே வேற. ஆமாம், என்னை ஒழுங்காக ஊருக்கு போன்னு பொய் தானே சொல்கிற?
ஆஹா, பொய்யை சொல்லி பொய்யை சொல்லி இப்போ உண்மையை சொன்னால் கூட அதை பொய்ன்னு நினைக்கிற அளவுக்கு வந்துருச்சு ஐயா. நான் என்ன பண்ணுவேன்?